யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியலை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்னை இழிச்சவாயன் ஆக்குறாங்கன்னு பார்த்தா நீங்களும் சேர்ந்துக்கிட்டு அதுக்கு ஒத்து ஊதுறீங்களே. ஆ? நேற்று நான் இங்கேருந்து கிளம்பி சுமி வீட்டுக்கு நான் போகிறேன். அங்கே போனால் சுமி லைவ் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் கரெக்டாக போகும்போது அஞ்சே முக்கா கால் மணி நேரம் தான் இருக்குது. நான் போகிறேன். அதுக்கு முன்னாலேயே வந்து அந்த சரத்துங்கிறவனை லைனில் எடுத்திருக்காங்க. லைனில் எடுத்து ஃபோனில் அவனும் வந்து லைவில் பேசியிருக்கான். இந்த விஷயத்த ஆறு மணி லைவில் நான் உட்காந்துருக்கேன்ல, என்கிட்ட யாராவது ஒரு ஆள் கமாண்டு போட்டு சரத்துங்கிறவன் இந்த மாதிரி பேசியிருக்கேன் சுமியை சுமி லைவில் அப்படின்னு சொல்லி யாராவது எனக்கு தகவல் கொடுத்தீங்களா? இல்லை ஏதாவது கமாண்ட் பண்ணீங்களா? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நிமிஷமே லைவை கட் பண்ணிவிட்டு நான் பாட்டு கிளம்பி இங்கிட்டு வந்திருப்பேன். நான் எங்கள் அம்மா வீட்டுக்கோ இல்லை சூர்யா வீட்டுக்கு கூட நான் போயிருப்பேன். ஆ, இது என்ன பழக்கம் நான் கேட்குறேன். சுமிக்கு தான் நான் சொல்கிறேன். நீ அவனை நல்லவன் நல்லவன் நல்லவன்னு சொல்லிட்டு நண்பே நண்பே நண்பேன்ட்டு அவன்கிட்ட நீ இன்னமும் வந்து பப்ளிக்காக லைவ்லேயே பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் லைவ் நேற்று ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ போயிருக்கு. இவ்வளோ பேர் பார்க்குற லைவில் கட்டின புருஷன் நான் இருக்கும்போது அவனை வந்து நீ லைனில் கொண்டு வந்து ஓப்பன் ஸ்பீக்கரில் விட்டு அவனை பேச விட்டு நீ லைவ் போட்டிருக்க. இந்த தகவலை என்கிட்ட மறைச்சிருக்க. லைவ் முடிஞ்சும் நீ என்கிட்ட சொல்லலை. நான் வந்து கிளம்பி வர்ற வரைக்கும் எந்த வார்த்தையுமே நீ பேசலை. ஆனால் அவன் எவ்வளோ பெரிய குள்ளநெறித்தனம் பண்ணியிருக்கான், எவ்வளோ தூரம் இப்போ அவன் லிங்க்கில் இருக்கான். இப்போ சூர்யா கூட அவன் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கான். அது உனக்கு தெரியுமா? நான் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், உனக்கே அதிர்ச்சியாக இருக்கும். சூர்யா வந்து எனக்கு நேற்று சொல்கிறா, நீங்கள் யாருமே சொல்லலை, மறைச்சிட்டீங்க. நேற்று சூர்யா எனக்கு நைட்டு ஃபோன் போட்டு என்கிட்ட இவ்வளோ விவரம் சொல்கிறான். அவனை நீங்கள் நல்லவன் நல்லவங்கிறீங்க, அவன் என்னடான்னா அவளோட லைவில் போய் ஓப்பன் ஸ்பீக்கரில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அது போக அவன் என்கிட்ட என்னென்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? அதெல்லாம் உன்கிட்ட நான் சொல்லவா? உன் உன் ரகசியங்களையெல்லாம் நான் உடைக்கவா அப்படின்டா. என்ன ரகசியம் இருக்குது உடைக்கிறதுக்கு சொல்லு பார்ப்போம். நானும் வந்து பல நாளாக அவங்ககிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, நீங்கள் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்த்து மூடி மறைக்கிறீங்க, நான் உடச்சி விடவா, என்கிட்ட ஆதாரம் இருக்குது ஆதாரம் இருக்குன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருந்தான். நான் பல தடவை கேட்டும் அவள் சொல்லவே இல்லை. என்ன ரகசியம்னு கேட்பேன். ஒரு ரகசியம் நான் சொன்னேன்னா நீயே அதிர்ச்சி ஆயிடுவ, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அதனால தான் நீ புருஷனை வந்து பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறேன், பொண்டாட்டி வந்து புருஷனை விட்டு கொடுக்க மாட்டேங்கிற. ஆக வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி என்னைய வந்து நீங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரியும் உங்கள் குடும்பத்தில் என்ன நடந்திருக்கு, வள்ளல்தனம், நீங்கள் என்னென்ன வேலைத்தனம் பண்ணீங்க, நான் உடச்சி விடவா உடச்சி விடவா உங்கள் ரகசியத்துன்னுக்கிட்டே இருந்தா. சரி என்னன்னு சொல்லுவான்னு பார்த்தா நான் ரொம்ப நாளாக கேட்டேன்னு சொல்லவே இல்லை. நேற்று சொல்கிறா என்கிட்ட என்னன்னா, இந்த மூணு பிள்ளைகளும் மூணு பிள்ளைகளும் எனக்கு பிறந்த பிள்ளைய தானா, அதாவது தகப்பே நான் தானா, அப்பா வந்து இந்த மூணு பிள்ளைகளுக்கும் நான் தான் அப்பாவான், அவங்க உடம்புல ஓடுற ரத்தம் ஏ ரத்தம் தானா. ஆனால் ம அம்மா வந்து சுமி கிடையாதான். எப்படி? அதாவது தகப்பேனா எனக்கு வந்து வேறு ஒரு பொண்ணோட கல்யாணம் ஆகி அதுக்கு பிறந்தது தான் இந்த மூணு பிள்ளைகளுமா. சுமி வந்து இதுகளுக்கு வந்து பிள்ளைய கிடையாதான். இது வந்து சுமி வந்து பெற்று வளர்க்கலையா. சுமி வந்து மூணு பிள்ளைகள் பெற்றதுக்கு அப்புறம் தான் வந்தாங்களாம் என் வாழ்க்கையிலேயே. வந்ததுக்கப்புறம் தான் வந்து இவங்களை பார்த்துக்கிட்டாங்களாம். கணவன் மனைவிங்கிறது வந்து நீங்கள் கிடையாது, சுமி வந்து உங்களுக்கு வந்து பொண்டாட்டியே கிடையாது. இப்படி யார் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கா? அந்த சரத்துங்கிறவன் சொல்லியிருக்கான். எப்படி என் பொண்டாட்டியவே என் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லி சூர்யா கிட்ட சொல்லி சூர்யா கூட வந்து அவன் பேச்சுவார்த்தையில் பேசிக்கிட்டு தான் இருக்கான். நான் இந்த பக்கம் லைவ் போட வந்துடுறேன்ல ஆறு டு ஏழு, அது போக நான் வெளியில் போகிற நேரங்கள்லாம் இவ வந்து <clears throat> எனக்கு நான் எப்போ எப்போல்லாம் என் பொண்டாட்டி கூட நெருக்கமாக பேச்சுவார்த்தையில் என் குடும்பத்தோடு போய் சேர்றேன், என் குடும்பத்தோடு போகிறேன், உனக்கு எவ்வளோ பணம் வேணும் நீ விளைவிக்கேன்னு சொல்லி சொல்கிறேனோ அப்போல்லாம் இவ வந்து எனக்கு எதிரான ஆதாரங்களை திரட்டுறாங்களாமா. திர திரட்டுறதா சொல்லி இவன் சரத்துக்கிட்ட வந்து பேசி அவன் என்ன செய்வான், ஏற்கனவே சென்னையில் போய் சுமி இருந்துச்சு, இப்போ வந்து சென்னைக்கே போகலை, மொத்தத்துக்கு வந்து மதுரையிலேயே இருந்துருச்சு, தனக்கு பேரை வேணும், பிள்ளைய வேணும், குடும்பம் வேணும், தான் புருஷன் வேணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ம மைண்ட் தாட்டை மாற்றிக்கிட்டு தன் மனநிலையை மாற்றிக்கிட்டு இங்கேயே இருக்கிறதுனால அவன் என்ன பண்ணுவேன், ஆகாத போகாதான் பேசுவேன். உண்மையிலே வந்து எனக்கும் சுமிக்கும் கல்யாணம் ஆனதுக்கு உண்டான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே வந்து சுமி ஏற்கனவே போட்டாச்சு. எங்கள் ஆளுகளில் வந்து திருமணம் நிக்கா பண்ணும்போது அந்த கருகமணி போடுறது கூட நான் போய் டைரெக்டாக போய் கட்ட முடியாது. எங்கள் முறைப்படி இஸ்லாத்தில் டைரெக்டாக நாங்கள் போய் கட்ட முடியாது. நாங்கள் இங்கே கையெழுத்து போடுவோம், அங்கே அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்குவாங்க. இந்த சைட்லேருந்து எங்களுடைய என்னுடைய தங்கையோ அக்காவோ இல்லை வந்து என்னுடைய நெருங்கிய எங்கள் தாய்மாமனுடைய மனைவி, என் மாமி, அத்தைன்னு சொல்லுவாங்க, அவங்களோ இல்லை அம்மாவோ யாரோ ஒருத்தவங்க தான் இங்கேருந்து போய் அந்த கருகமணியை கொண்டு போய் க கட்டுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரிசப்ஷன் மாதிரி ரெண்டு பேரையுமே கூப்பிட்டு உட்கார வச்சு ஃபோட்டோக்கள் எடுக்கிறது, வீடியோக்கள் எடுக்கிறது. அதுக்கப்புறம் சாப்பாடு ப பாத்தியா ஓதி முடிஞ்சோடனே சாப்பாடு, நிக்கா பாத்தியா ஓதி முடிஞ்சோடனே சாப்பாடு போடுவாங்க. இப்படி தான் பண்ணுவாங்க. அதில் உண்டான ஆதாரங்களை தான் சுமி போட்டாங்க. நானும் சுமியும் கல்யாணம் ஆகி உட்காந்துருக்கிறது, நான் சபாரி செட்டு போட்டிருக்கேன். அதே மாதிரி அவங்களும் வந்து பட்டுச்சேலை கட்டி தலையில் வந்து அந்த இது போட்டு முக்காடு போட்டு உட்காந்த மணிக்கு ஃபோட்டோக்கள் ஏற்கனவே ஷார்ட்ஸ் ரீல்ஸில் சுமி போட்டாச்சு. அது ஒரு ஆதாரம். கல்யாணம்னா அது ஒரு ஆதாரம் இருக்குது. ஜமாத்தில் நிக்காவுக்கு எழுதின அந்த ப இது இருக்குது, ஒப்பந்த பத்திரம் இருக்குது. இது போக நானும் என் பிள்ளைய ஒவ்வொருத்தனாக பிறந்து வளர வளர நாங்கள் ஒவ்வொருத்தன் கூடயும் குற்றாலம் போனது, கொடைக்கானல் போனது, நாங்கள் மலரும் நினைவுகளாக எல்லா ஃபோட்டோக்களையும் வந்து மொத்தமாக ஒருங்கிணைச்சு ஷார்ட்ஸ் ரீல்ஸில் சுமி போட்டாங்க. இதை விட ஒருத்தி வந்து பொண்டாட்டிங்கிறதுக்கு வேறு என்ன ஆதாரம் வேணும்? இவ இதை வச்சுக்கிட்டு தான் சூர்யா உருட்டு உருட்டுன்னு உருட்டுறான். சரத்து என்கிட்ட சொல்லிட்டேன் எல்லாத்தையுமே, மூணு பிள்ளைக்கும் தகப்பே நீ தான். முத வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே பிள்ளையே இல்லை, இவங்க ரெண்டு பேர் பிள்ளையும் கிடையாது அப்படின்னு சொல்லி மொதல் உருட்டினான். அப்புறம் இப்போ என்ன சொல்கிறா, அந்த மூணு பிள்ளைகளுக்கும் தகப்பன் நீ தான், தாய் வேற அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு உருட்டு உருட்டுறான். நான் சொல்லவா, உனக்கு சந்தேகமாக இருந்தால், உனக்கு மாத்திரம் இல்லை யாருக்கு சந்தேகமாக இருந்தாலும், ஆனால் யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. என் குடும்பம் நாங்கள் எப்படி வந்து இருந்தோம், எப்படி நான் இப்போ இல்லை நான் சொல்கிறேன், என் பிள்ளைய இல்லாமல் என் பொண்டாட்டிக்கு இல்லாமல் நாங்கள் வந்து ஐம்பது லட்ச ரூபா வீடை வந்து என் பிள்ளைகளுக்கு நான் எழுதி வைப்பேனா, இல்லை சுமியுடைய சம்மதத்தோடு நாங்கள் பிள்ளைகளுக்கு எழுதி வைப்போமா? இப்போ என் இப்போ மகனுக்கு பிறந்த பேரனை பிள்ளைய என் பொண்டாட்டி பார்ப்பாங்களா? ஆ இது இது ஒன்று. ரெண்டாவது, கல்யாணம் முடியலைங்கிறதுக்கு உனக்கு நீ ஆதாரம் இல்லைங்கிறீல, நான் ஆதாரத்தை போட்டுட்டா நீ நான் உனக்கு ஒரு சேலஞ்சு வைக்கிறேன். ஆ ஒன்று, நான் ஆதாரத்தை காட்டிடுறேன், உன்கிட்ட தனிப்பட்ட முறையில் கூட நீ கிளம்பி வா, உனக்கு என்னென்ன வேணும், என் பிள்ளை எங்கே பிறந்தாங்க, அவங்களுக்கு உண்டான டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையுமே நான் மீடியாவுக்குள்ளே காட்டுறதுக்கு ரெடி, உன்கிட்டையும் நான் அதே மாதிரி காட்டுறதுக்கு ரெடி. நீ இந்த நீ எனக்கு இந்த சவாலில் என்ன நீ வந்து வர்ற, இதெல்லாம் நான் போட்டுட்டா நீ இந்த யூடியூப்புக்கே வரக்கூடாது, யூடியூப் விட்டு வெளியே போயிரு. ரெண்டாவது, என் குடும்பத்தை பற்றி இனிமேல் நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. இப்படி வந்து உருட்டிக்கிட்டு நீ ரகசிய ரகசியம் சொன்னது இந்த ரகசியம் தானே? அதில் அவன் உட்காந்துக்கிட்டு இன்னும் வந்து நிறையா சொல்லியிருக்கானா, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சிட்டோம், எங்கள் ரெண்டு பேருக்கு வந்து எல்லாமே நடந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி இன்னும் நிறையா உன் பொண்டாட்டியை பற்றி, உன் பொண்டாட்டின்னு அப்பையும் சொல்கிறான், உன் பொண்டாட்டியை பற்றி அவன் நிறையா ரகசியங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணது அதில் ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறான். சுமிக்கு நடந்த ஆப்ரேஷன் ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட என் கூட சுமி இருக்கும்போதே, இவ கூட சேர்றதுக்கு முன்னாலேயே, இப்போ இவ கூட அஞ்சு வருஷம் தானே, சுமிக்கு அதுக்கு முன்னால் இருந்தே வந்து அந்த கர்ப்பப்பையில் அந்த நீர்க்கட்டி அப்படிங்கிறது ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அவள் எதேதோ அந்த மருந்து மாத்திரைகள், ஆயுர்வேத மருந்து எல்லாமே சாப்பிட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அதுல எல்லாம் அது குணமாகலை. கடைசி கட்டமாக நான் வந்து ஜெயிலுக்குள்ளே போய் குண்டாசிலேருந்து வர்றதுக்கு பத்து மாதம் ஆச்சு. இடைப்பட்ட காலத்தில் அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலை உருவானதுனால தான் எமர்ஜென்சிக்கு அந்த இடத்துல வந்து நானும் கிடையாது, என் மயங்க மகனும் வந்து என்னை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிறல. ஏன்னா நான் இப்போ சூர்யா கூட போயிட்டேன், ஜெயிலுக்கு போயிட்டேன். அப்படி அந்த நேரத்தில் என் மயன் மகனும் என் ம மனைவியும் என் இப்போ பிள்ளைகளையும் பிரிஞ்சிருந்த காலம். அப்போ இவங்க யதார்த்தமாக போன நே இடத்துல ஆப்ரேஷன் கட்டியை வந்து கண்டிப்பான முறையில் ஆப்ரேஷன் பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவானதுனால தான் அந்த ஆப்ரேஷனை அவங்க பண்ணாங்க. உடனே இவ இவன் என்ன சொல்லியிருக்கான், அந்த ஆப்ரேஷன் வந்து க நீர்ப்பை கட்டி ஆப்ரேஷன் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் பிள்ளை பெற்றுக்கிறதுக்காக அந்த ஆப்ரே அந்த ஆப்ரேஷன் பண்ணி அடுத்து குழந்தைகளை எப்படி அடுத்து பிள்ளை உருவாகிறதுக்காக பண்ணின அந்த கர்ப்பப்பை ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்ட சொல்லி வச்சிருக்கான். ஆக அவன் வந்து நீ என்னமோ நினச்சிக்கிட்டு அவன் கூட வந்து ஃபோனில் சுமிக்கு தான் சொல்கிறேன், அவனை லைனில் எடுத்து அவன் கூட இன்னும் வந்து நீ வந்து நட்பு பாராட்டிக்கிட்டு அவனை நீ நண்பனாக பேசிக்கிட்டு நீ இன்னும் வச்சுக்கிட்டு இருக்க. ஆனால் இதில் எதுலேயுமே அவன் உனக்கு நல்லவனாகவே கிடையாது, நண்பனாகவும் இல்லை. எவ்வளோ பெரிய நண்பனாக இருந்தாலும் இல்லாத பொல்லாத அவதூறாக பரப்ப மாட்டான். அவன் என்ன நினப்பு, எப்படியும் சென்னைக்கு சு சுமி வந்துடும், சுமி கூட நம்ம திருப்பி வந்து நட்பாக பழகலாமா இல்லை வேறு ஏதோ ஒரு இதை எதிர்பார்த்தோ அவன் வந்து கூப்பிட்ருக்கான். இவ போகலை அப்படின்ன உடனே உன்னைய பற்றி அவதூறாக வந்து அவன் இதை விட வேறு வேறு இடங்கள்லையும் போய் பல விஷயங்களை பேசினான். இப்போ சூர்யாக்கிட்டேயே வந்து எல்லா விஷயங்களையும் இல்லாத விஷயங்களையும் இருக்கிற மாதிரி காட்டி அவகிட்ட சொல்லி வச்சுருக்கான். இதைத்தான் அவள் என்கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி உன் பொண்டாட்டி வந்து <clears throat> நல்லவ கிடையாது, அவள் இப்படி இப்படி அப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு பேர் மேலேயுமே வந்து நான் வந்து இப்போ குற்றத்தை வந்து சுமத்துறேன். யாரையுமே இப்போ எனக்கு என்னையை பொறுத்த வரைக்கும் அங்கே போனால் இவன் நல்லவ மாதிரி தெரிகிறா, இங்கே வந்தால் அவன் நல்லவ மாதிரி இருக்கா. ரெண்டு பேரையுமே நான் எதில் நம்புறதுன்னே எனக்கு தெரியலை. ஆக இப்போ சூர்யா சொல்கிறத பார்த்து நான் பேசி அதே மாதிரி நடந்துக்கிறதா, எதுக்கு சரத்துக்கிட்ட தேவையில்லாமல் வந்து சுமி பேசிச்சு அப்படின்னு சொல்லி இனிமேல் சுமி மேலே வந்து நான் ரொம்ப கோவப்பட்டு வீட்டுக்கே போகாமல் இருக்கிறதா, அப்படி போகாமல் இருந்தால் இவளுக்கு குளிர் விட்டுரும். ஆகா இந்த நம்ம நினச்சது சாதிச்சிட்டோம், இப்படி பிரிஞ்சிட்டேன், அவ அவளை பற்றி நம்ம சொன்னதுக்கு ஒர்க் அவுட் ஆயிருச்சு, இனிமேல் சுமி வீட்டுக்கு போக மாட்டேன், நம்மளுக்கு தான் எல்லாம், நம்ம இவனை ஏற்கனவே அடிமை மாதிரி தான் வச்சுருக்கோம், இன்னமும் இவனை அடிமைத்தனம் படுத்தி இவன்கிட்ட இருக்கிற காசை பூரா உறிஞ்சலான்னு சொல்லி இவளுடைய திட்டமாக, இல்லை நான் இதை விட்டுட்டு சுமி கூட போனேன்னா இவ வந்துக்கிட்டு வீணா சும்மா ஏதோ ஆதாரமே இல்லாத விஷயங்களை பூரா ஆதாரம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி என் குடும்பத்தோட பேரை ஏற்கனவே வந்து கெடுப்பேன் கெடுப்பேன் அப்படின்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ இதைத்தான் இவ வச்சுக்கிட்டு இப்போ உருட்டிக்கிட்டு இருக்கா. இப்போ நான் சொல்கிறேன், சூர்யாவுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லிடுறேன். இதை விட எச்சரிக்கைங்கிறத விட கேஷுவலாக சொல்கிறேன், நீ அப்படி ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருந்துச்சுன்னா தாராளமாக நீ போடு. இதை வச்சுக்கிட்டு நீ பூச்சாண்டி காட்டுறது, உன் குடும்பத்தோட போனால் உன் மானத்தை கெடுத்துருவேன், உன் குடும்பத்தில் உள்ள இந்த இந்த மாதிரி ரகசியங்களை சொல்லுவேன், இது ஒரு ரகசியமே கிடையாது. என் குடும்பத்தில் என் பிள்ளைய எனக்கும் சுமிக்கு தான் பிறந்ததுக்கு உண்டான ஆதாரம் ஆஸ்பத்திரி சர்டிஃபிகேட் இருக்குது, ஆஸ்பத்திரியில் குழந்தை பிறந்ததுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும். இது போக எங்களுக்கு, அதாவது சுமிக்கு சுகப்பிரசவம் பார்த்த அந்த டாக்டர் அம்மா, அந்த அம்மாவும் இன்னும் இருக்கத்தான் செய்யுது. இது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து ஸ்டேட்மெண்ட்டாக வாக்கு மூலமாக நான் எடுத்து போடுறதுக்கு நான் ரெடி, ரைட்டா? நீ யூடியூப் விட்டு போகிறதுக்கு ரெடியா சொல்லு, எல்லாமே நான் உனக்கு ப்ரூவ் பண்ணுறேன். என்னமோ வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு குடும்பத்தையே வந்து குடும்பம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் மீடியாவுக்குள்ளே சித்தரிப்பீங்க, அதை நாங்கள் வந்து சரி சரின்ட்டு போகணுமா? ஆ? ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்துடக்கூடாது சுமி பக்கம், உடனே வந்துக்கிட்டு இந்த பார்த்தியா அவனை வச்சு லைனில் எடுத்து அதை நான் பேசிக்கிறேன், அவன் நல்லவன் கிடையாதுங்கிறத நான் சுமிக்கு விளக்கமாக சொல்லிக்கிறேன். அவன் எப்படி டபுள் சைடு கேம் ஆடுறான், எப்படி வந்து சேம் சைடு கோல் அடிக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் சொல்லிக்கிறேன் சுமிக்கு. சொன்னால் சுமி புரிஞ்சுக்கிருவாங்க. சுமி வந்து எதையுமே வந்து வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிற ஒரு கேரக்டர்.
இதுக்கு முன்னாலேயும் அப்படித்தான் யார் யாருக்கிட்டேயோ போய் ஃபோனில் போய் வாட்ஸ்அப்பில் நான் பல தடவை சொன்னேன், பேசாதப்பா, வாய்ஸ் அவுட் மெசேஜெல்லாம் கொடுக்காதப்பான்னு சொல்லியும் கேட்காம வாய்ஸ் அவுட் மெசேஜ் கொடுத்தாங்க. அதை எடுத்து ரெக்கார்டிங்காக எடுத்து சில நாதாரிகள்கிட்ட போட விட்டு அசிங்கப்பட்டாங்க. அப்பயுமே நான் சொல்லி கேட்காம தான் நடந்துச்சு. இப்பயுமே அதுக்கப்புறமும் சில அவமானங்கள், மானம் போனது எல்லாமே வந்து அப்பையும் நான் வந்து எச்சரிக்கை பண்ணேன். நான் யாருக்கிட்டையும் பேசாத, வாட்ஸ்அப்பில் பேசுகிறதெல்லாம் இப்போ வந்து அசால்ட்டாக ரெக்கார்டிங் போடுறேன் நான் நாட்கள். இப்போ யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் வந்து ஏதாவது உன்னை வார வாயை பிடுங்கி உனக்கு வந்து ஏதாவது நல்லது பண்ணுறேன்னு சொல்லி உன்னை வந்து எப்பட்றா படுகொலியில் தள்ளலான்னு பார்ப்பாங்க, அதில் போய் சிக்கிறாத அப்படின்னு பல முறை எச்சரித்தேன். ஆனால் அதையும் மீறி சுமி வந்து அடுத்தடுத்து போய் சிக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னமும் அவங்க எப்படின்னு சொல்லி தெரியலை. இப்பயுமே வந்து சூர்யா சொல்கிற விஷயங்களை கேட்கும்போது இன்னும் சில விஷயங்கள் சொல்கிறான். அவள் சொல்கிறத வந்து நம்பவா நம்பாமல் இருக்கவும் முடியலை, நம்பவும் முடியலை. அந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறான். இவ்வளவு பட்டு இன்னும் வந்து உன் பொண்டாட்டி திருந்தலை, அவள் வந்து இன்னமும் சில பேர்கிட்ட வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு தான் இருக்கா, வச்சுக்கிட்டு தான் இருக்கா, எனக்கு வந்து ஆதாரப்பூர்வமாக நம்ப தகுந்த இடத்துலேருந்து தகவல் வருது அப்படின்னு சொல்லி சூர்யா சொல்கிறான். இது வந்து அவள் எதுக்காக சொல்கிறா? இல்லை என்னையும் சுமியும் பிரிக்கிறதுக்காக சொல்கிறாளா, இல்லை சுமியோட நன்மைக்காக சொல்கிறாளா என்னான்னு எனக்கு தெரியலை. இந்த பாரு உன் பொண்டாட்டி பட்டும் திருந்த மாட்டேங்கிறா, இன்னும் அவள் வந்து யார் யாருக்கிட்டேயோ பேசிக்கிட்டு தான் இருக்காளாம் அப்படின்னு சொல்லி ஆண் நண்பர்களோட குறிப்பாக யார் யாருக்கிட்டேயோன்னு சொன்னால் அதையும் நான் மொட்டையாக சொல்லக்கூடாதுல்ல, சொல்கிறதை வந்து தெளிவாக சொல்லணும்ல. சில இப்பயும் வந்து சில ஆண் நண்பர்களுடைய சுமி பேசிக்கிட்டு தான் இருக்காளாம், எனக்கு வந்த நியூஸு, அவளை வந்து கண்டித்து வை, தேவையில்லாமல் தேவையில்லாமல் அவள் ஒவ்வொரு விஷயத்துலையா போய் மாட்ட, நீ போய் அவளை காப்பாற்ற, அவளை பற்றி இப்படின்னு தெரிஞ்சால் நீ இன்னும் விலகி வரணும், ஆனால் வரவும் மாட்டேங்கிற, அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவளை காப்பாற்றி விட்டுக்கிட்டே இருக்க. நீ காப்பாற்ற காப்பாற்ற அவள் அடுத்தடுத்து ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் சிக்கிக்கிட்டே தான் இருக்கா. ஒன்று ஒரு நல்ல முடிவாக எடு. அஞ்சு வருஷமாக உனக்கு நான் உண்மையாக இருக்கேன், விசுவாசமாக இருக்கேன், என் கூட வந்துரு. உன் கூட வந்ததுக்கப்புறம் நான் யாருக்கிட்டையாவது ஏதாவது பேசுகிறேன்னா வைக்கிறேன்னா நீ வந்து எங்கே வே போகாதன்னு சொன்னால் நான் போக மாட்டேங்கிறேன், யார் கூடயாவது பழகாதன்னு சொன்னால் பழக மாட்டேங்கிறேன், குரூப்பை ஆரம்பிக்க வேணான்னு சொன்னால் நான் அதோட வந்து குரூப்பே கலைச்சிட்டு நான் வெளியே வந்துட்டேன். நீ என்ன சொ சொல்கிறியோ உனக்கு நான் சமைச்சு போடுறேன், உன்னுடைய ஆரோக்கியம்தான் முக்கியம். இன்றைக்கி எனக்கு பணங்கிறது உன் சைட்லேருந்து ஒரு பக்கம் வந்தாலும் உன்னால் என்னால் உனக்கு வந்து நல்ல சாப்பாடு கிடைக்கிது, நல்ல உனக்கு வந்து நிம்மதியான ஒரு இது கிடைக்கிது. உனக்கு ஏதாவது ஒன்றுனா நான் உட்காந்து உனக்கு பண்டுவம் பார்க்குறேன், உனக்கு வந்து கை கால் அமுக்கி விட்றேன், உனக்கு உடம்பு வலிக்குதுன்னா வந்து தைலம் தேய்ச்சி விட்றேன். இது போக வந்து மருந்து மாத்திரையை கரெக்டாக உன்னால் போய் வாங்க முடியலைனாலும் நான் போய் மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுக்குறேன். ஒரு மனைவி செய்கிறத விட உனக்கு வந்து நான் பல மடங்கு நான் உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்கேன். அப்புறம் ஏன் என்னை நீ புரிஞ்சுக்கிறாம என்னை விட்டு விலகி விலகி போகிற? எல்லாரும் சொல்கிறத கேட்டுக்கிட்டு காசு தான் உலகம் அப்படின்னு சொல்லி நீ வந்து அவங்க சொல்கிற மாதிரி என்னைய நீ வந்து நினைக்கிறியா? சூர்யா வந்து காசுக்காக தான் இருக்கா, பணத்துக்காக தான் பழகுறா, அதனால் வந்து நீ காசு கொடுக்காம இருந்தால் உன்னைய வந்து இப்போ விட்டுருவா விட்டுருவா கை விட்டுருவா அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் நீ நம்புறியா? நீ சம்பாரித்து கொடுத்தாலும் கொடுக்காட்டினாலும் உனக்கு கடைசி வரைக்கும் நான் கூட இருப்பேன்.
நீ என்னை முழுசாக நம்பு. உன்னைய கடைசி காலத்தில் நீ வந்து வாழ்கிற காலத்தை பற்றி நினைக்க மாட்டேங்கிற, சாகிற காலத்தையே நினச்சிக்கிட்டு இறந்த காலத்துக்கே போகாத. நிகழ்காலம் இப்போ அப்டேட்டு, இன்றைக்கி என்ன அதை யோசி. இன்றைக்கி இன்னும் தூங்குறவன் நாளை காலையில் எந்திரிப்பானாங்கிறதே டவுட்டு. ஏன் உன்னைய நான் அடிக்கிறேன், ஏன் உன்னைய நான் சித்திரவதைப்படுத்துகிறேன், ஏன் உன்னை இப்படி பராண்டி வைக்கிறேன்? ஏன்னா எல்லாமே அன்பு. அன்போட அதிகமான வெளிப்பாடில் தான் நான் இதெல்லாம் பண்ணுறேன். என்னடா இத்தனை வருஷமாக வந்து சொந்தம் கொண்டாடாதவ இப்போ வந்து தனியை வந்து வேணும், சிக்கா வந்து வேணுங்கிறாளேங்கிற ஆத்திரத்தில் தான் நான் எல்லாமே பண்ணுறேன். மற்றபடி உன் மேலே எனக்கு வந்து ஒரு துளி கூட உன்னைய வந்து எதுலேயும் சிக்க வைக்கணும்னு சூழ்ச்சியோ இல்லை உன்னைய வந்து கொடுமைப்படுத்தணும்னோ எனக்கு நோக்கமே கிடையாது அப்படின்னு சொல்லி நேற்று நிறையா பேசியிருக்கா, இன்னும் நிறையா பேசியிருக்கா. ரைட்டா? நான் அப்போ இறந்த காலத்தையே யோசிக்கிறேனா, சாவுறதை பற்றி நீ யோசிக்காதங்கிறா. இப்போ நடப்ப பாரு, இந்த நிமிஷம் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கிறோமா அதை பாரு. நீ உன் பிள்ளைகளை போய் பார்க்குறியா, தாராளமாக பாரு. உன் பேரனை போய் பார்க்குறியா, தாராளமாக போய் பாரு. அவன் கூட கொஞ்சி விளாடு. நேற்று கூட லைவில் உன் பேரன் பேசின மழலை பேச்சுக்கள், அவனுடைய அவனுக்கு உனக்கு கொய்யாப்பழம் கொடுத்தது, அதை நீ வாங்கி அப்படியே சாப்பிட்டது, அவன் உன்னைய திட்டுனது, உன்னைய அடித்தது செல்லம்மா, எல்லாத்தையும் பார்த்து நானும் ரசித்தேன். ஆனால் ஒரு சைடு பார்த்தா இவன் வந்து உட்காந்துக்கிட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு உன்னை நொய்யி நொய்யி நொய்யின்ட்டு உன்னை வீடியோ பேச விடாமல் லைவில் வந்து ஊடால இடைஞ்சல் பண்ணி உன்னைய டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்ததையும் பார்த்தேன். உன் வீட்டில் போய் நாங்கள் லைவு போடாதன்னு சொல்கிறதுக்கு உண்டான காரணமே சுமி தான். நான் மாத்திரம் இல்லை, இந்த லைவை பார்த்த நிறையா பேருமே வந்து நீ கமெண்ட்டை ஃபுல்லாக படிக்கலை. கமெண்ட்ஸில் வந்து பூரா கீழே என்ன எழுதுறாங்க, ஐயையோ அண்ணே நீங்கள் உங்கள் அம்மா வீட்டில் கூட இப்போ லைவ் போடுங்கண்ணே, இல்லை சூர்யா கூட லைவ் போட்டால் கூட இவ்வளோ பிரச்சனை இல்லைண்ணே, உங்களை டார்ச்சர் பண்ண மாட்டேங்கிறாங்க யாருமே, உங்கள் அம்மா வீட்டில் நிம்மதியாக நீங்கள் ஃப்ரீயாக பேசுகிறீங்க கேஷுவலாக, இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அந்த சுமியத்தை பண்ணுற வேலை சுமியக்கா பண்ணுறது எரிச்சலை மூட்டுதுனே அப்படிலாம் கமாண்டு கீழே போட்டுக்கிட்டே இருக்காங்க. நீ அதை நீ படிக்கவே இல்லை. நீ முதல்ல வந்து அவள் உங்ககிட்ட அந்த லைவை மறைச்சதே தப்பு. நீ போகும்போது லைவை முடிக்கிறா, ஆனால் முடிக்கிறதுக்கு முன்னால் இவன் கூட சரத்து கூட பேசுனதை உங்ககிட்ட சொல்லவே இல்லை. அப்போ இதிலேருந்து பாரு, ஒரு முழு பூசணிக்காயை சோத்தில் மறைக்கிறா சுமி. இதையும் நீ நம்பிக்கிட்டு இன்னமும் என் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லி திரியிற. இதை நீ மாற்று. என்னதான் அவள் கட்டின பொண்டாட்டினாலும், கட்டின பொண்டாட்டியே இல்லைன்னு சொன்னா, அப்புறம் கடைசியாக என்னதான் நீ கட்டின பொண்டாட்டினாலும் உனக்கு யார் இப்போ நல்லது செய்கிறாங்களோ அதை பாரு. தண்ணி அள்ளி கேட்டதுக்கு உனக்கு தண்ணி ஒரு செம்பு நிறையாவை அள்ளி கொடுத்தா, தாகமாக உட்காந்து அவ்வளோ நேரம் பேசுகிறாருன்னு சொல்லி ஒரு தண்ணி அள்ளி கொடுக்கறது கூட மிச்ச மீதி அந்த இருந்த தண்ணியை எடுத்து இதை குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. ஆ அப்போ பார்த்துக்கங்க, இவ்வளோ சோம்பேறித்தனம். நீங்கள் இதே போய் அங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவள் என்ன பணிவிட செய்வா? ஏதோ நீங்கள் தான் அங்கேயும் போய் சமைச்சு நீங்கள் தான் சாப்பிடணும். இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க. நான் எல்லாமே வந்து லைவாக போட்டு சமைக்கிற மாதிரி வீடியோ எடுத்துக்கிட்டே சமைச்சு முடித்து உங்களுக்கு அந்த ஒரு மணி ஒன்றரை மணிக்குள்ளே சாப்பாடு பரிமாறிடுறேன். ஆனால் நீங்கள் அங்கே போய் எத்தனை நாள் கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்ருக்கீங்க?
இல்லை நீங்கள் அந்த சாப்பிட்ற சாப்பாடு நல்லா இருக்குமா? அவளுடைய ரீல்ஸ் நான் ரெண்டு மூணை பார்த்தேன், நல்லா பார்த்தேன். எதையுமே போட்டு எண்ணெயில் போட்டு தாளிக்க மாட்டேங்கிறா, வதக்க மாட்டேங்கிறா. ஏதோ மிக்சியில் போட்டு கூட அரைச்சி போட்டு கூட நான் பார்த்ததில்ல. எல்லாத்தையும் அள்ளி ஒன்றா கொட்டுறா. குழம்புத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், வெங்காயம். அந்த வெங்காயம்லாம் வந்து எண்ணெயில் வதக்கணும், தக்காளியை வதக்கணும். கருவேப்பிலை மல்லி போட்டு தாளித்து உங்கள் வீட்டில் ஒரு நாள் கூட நான் பார்த்ததில்ல. இதுக்கு பேர் நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்றீங்களா? இப்படித்தான் நீங்கள் வந்து இருபது வருஷமாக நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்களா? இப்போ என் கையால் அஞ்சு வருஷமாக நான் எப்படி உங்களுக்கு சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்? இதெல்லாம் நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா? வாழ்க்கை வந்து வாழ்கிறதுக்கு தான், சரியா? இன்றைக்கி உங்களுக்கு வந்து உங்கள் பொண்டாட்டி கூட போங்க போங்க போங்கன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு வந்து அது நல்லதாக தெரியும். ஆனால் போய் உட்காந்துக்கிட்டு அங்கே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் உங்களுக்கு ராஜ மரியாதை கிடைக்கும். அதுக்கப்புறம் அவளுடைய சுயரூபத்தை காட்டுவாள். எந்த வேலையும் பார்க்க மாட்டா. உட்காந்த இடத்துலையே உட்காந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு ஷார்ட்ஸு, நான்லாம் உங்கள் கூட ஷார்ட்ஸு ரீல்ஸு நீங்களாக கூப்பிட்டா வர்றேன், இல்லையா காலையில் எந்திரிச்ச உடனே அந்த படுத்துக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு ரீல்ஸு போடுறேன், அதோட சரி. அதுக்கப்புறம் உங்கள் கூட சேர்ந்து நான் ரீல்ஸு போட்டால் தான் உண்டு, இல்லையா நான் பாட்டுக்கு அடுத்து வீடை சுத்தம் பண்ண, அடுப்படியை சுத்தம் பண்ண, வீடை க்ளீன் பண்ணி உங்களுக்கு சோறாக்கி சமைச்சு போட்டுட்டு காலையிலக்கு என்ன வேணும், மதியத்துக்கு என்ன வேணும், நைட்டுக்கு என்ன வேணும்னு பார்க்குறேன். இதே வந்து சுமி இப்படி செய்வாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா பேசுகிறா. எனக்கு பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது என் மைண்டு வந்து லேசாக டைவெர்ட் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது. இதை வந்து நான் எப்படி வந்து கொண்டு போகிறதுன்னு எனக்கே புரியலை. எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி போய்கிட்டே இருப்பேன். ஐயையோ இவ பழக்கமே வேணாம், இவன் நம்மளை போட்டு அடித்து கொடுமையாக கொள்றாளே, மண்டையை அடித்து மண்டையை பொளக்குறா, க கிழிச்சு வைக்கிறா, நெகத்தை வச்சு கீறுறா, தொப்புளை பிடிச்சி கடிக்கிறா, இவ்வளோ வேலைத்தனம் பண்ணுறா, இருந்தாலும் இதை இவளை விட்டு நம்ம போயிடுவோமா அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசித்து கிளம்புறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவேன். ஆனால் சில விஷயங்கள் அவள் பேசும்போது கேட்கும்போது ஒருவேளை இருக்குமோ, இதுவும் எனக்கு நியாயமாக தான் படுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஒருவேளை நான் யார், எனக்கு வந்து ஏன் இப்படி நடக்குது, நான் யாருக்கு சாதகமாக இருக்கிறது, யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது, எனக்கு எதுவுமே புரியலை. நானே மைண்டு ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன். இங்கிட்டு பார்த்தா ஒரு பக்கம் இவ சொல்கிறதும் நியாயமாக தெரியுது, அந்த பக்கம் போனால் சுமி பேசுகிறத கேட்கும்போது ஒரு பக்கம் நியாயமாக தெரியுது. உங்களுக்கு குடும்பம் தான் முக்கியம், உங்கள் பேரனை பாருங்கள், நாளைக்கு வந்து தாத்தான்னு சொல்கிறதுக்கு அவனுக்கு ஒரு பே உங்களுக்கு பேரன் தான் முக்கியம், நாளைக்கு தாத்தான்னு கூப்பிட்றதுக்கு நீங்கள் வேணும், அதுக்காகவாது இவகிட்ட இருந்து அடிபட்டே செத்துறாதீங்க. நீங்கள் இவளுக்காக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி இவளுக்காக போனால் இவ பல எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கிறா. உங்களுக்குன்னு சொல்லி ஒரு சுயமரியாதை இல்லையா? உங்களை கேவலப்படுத்துகிறா, லைவ் போட்டால் அதில் கேவலம் கேவலமாக உங்களை பேசுகிறா, இவ உங்களை டாமினேட் பண்ணுறா. இதெல்லாம் பாருங்கள். எதுக்கு போய் அவகிட்ட போய் இருந்துக்கிட்டு இவளை இம்சப்படணும்? இங்கே வாங்க, நான் வந்து உங்களுக்கு எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சுமி என்னை கூப்பிடுது. எனக்கு ஒரு பக்கம் பார்த்தா குடும்பத்தோடு இருக்கிறது தான் மரியாதை அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீ வயசு போகலை, வயசு வரலை, போய்கிட்டு தான் இருக்குது. அப்படிங்கும்போது என் ம பேரன் பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது அவன் கூட இருபத்தி நாலு மணி நேரமும் இருந்து அவனுடைய அந்த மழலை பேச்சை கேட்டுக்கிட்டு அவனை ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போக வந்து விட, ஏதோ எனக்கு தெரிஞ்ச எனக்கு நாலேஜுக்கு தெரிஞ்சதை அவனுக்கு சொல்லி கொடுத்து அவனுக்கு பாட்டு சொல்லி கொடுப்பேன். நல்ல ஒரு எனக்கு பாடு பாடுறதுக்கு நல்லா வரும். அவனுக்கு பாட்டை பாடல் சொல்லி கொடுத்து சின்ன வயசுலேருந்தே அவனை வந்து ஒரு பாடகனாக்கி, எனக்கு ஆசை என் மனசுக்குள்ளே உள்ளது, ஒரு சூப்பர் சிங்கரில் போய் அவனை கலந்துக்கிற வச்சு, இப்போ எப்படி ஜூனியர் சூப்பர் சிங்கர் இருக்குது அதை மாதிரி அதில் போய் அவனை போய் கலந்துக்கிற வச்சு அவனை இப்போ இருந்தே ட்ரைனிங் கொடுத்து என்னுடைய திறமையில் சில விஷயங்களை, என்கிட்ட கெட்டது ஒரு பக்கம் இருந்தாலும் என் என்னை பார்த்து பழகக்கூடாத விஷயங்கள் பல இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு எனக்குள்ளே உள்ள திறமைகள் இருக்குல்ல, அதை மிமிக்ரி பண்ணுறது, அப்புறம் வந்து இப்போ என் என் ஜீன் தானே அவனுக்கும், அவன் பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது என் மகன் சின்ன வயசில் பேசுன மாதிரியே எனக்கு தோணுது. அப்போ அவனை இன்னும் நல்லா பாட ட்ரைனிங் கொடுத்து, படிப்புக்கு ட்ரைனிங்கு, அவனுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தவொடனே நிறையா கிளாஸ் எடுத்து எல்லாம் பண்ணணும். டான்ஸு கற்றுக் கொடுத்து, எனக்கு டான்ஸு வராது, அவனுக்கு நல்லா டான்ஸு கற்றுக் கொடுத்து அவனை வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து ஒரு மோல்டாக கொண்டு வரணும். அவனுக்கு வந்து ஆரம்பத்திலேயே சின்ன வயசுலேயே வந்து இந்த என்னைய மாதிரி நல்லா பேச்சு திறமையை கொண்டு வந்து அவனை வளர்த்து விட்டு அவனை ஆளாக்கி ஒரு நல்ல ஒரு கலைஞனாக உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. அவங்க அப்போ என்ன நினச்சிருக்கானோ எனக்கு தெரியாது. அவன் டாக்டர் ஆக்கணும்பாங்க, இன்ஜினியரும்பாங்க, பைலட்டும்பாங்க. இப்போ நேற்று ஒன்றுமே இல்லை, அந்த குலோப் ஜாமுன், ட்ரை குலோப் ஜாமுன் நான் வாங்கிட்டு போகிறேன். அதை கூட என் பேரன் வந்து வேணான்ட்டான். என்னன்னா அவங்க அப்பன் சொல்லி வச்சுருக்கான். என்னன்னு சொல்லி வச்சுருக்கான், இதை சாப்பிடக்கூடாது, இது வந்து லோக்கல் கடையில் வாங்கிட்டு வந்திருப்பார் உங்கள் ஆளா, இதை நீ திங்காதடா அப்படின்னு சொல்லி ஒரிஜினல் கடையில் தான் அவன் வாங்கி சாப்பிடுவானான். எப்படி இந்த கௌரி கிருஷ்ணா, லாலா ஸ்வீட்ஸு இந்த மாதிரி கடையில் வாங்கினதை தான் அவன் சாப்பிடுவானான். அவன் அப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கான். என்னைய வந்து நான் வாங்கி கொடுத்த அந்த ட்ரை ஜாமுனை கூட அவனை திங்க விடலை. அப்போ அவனுடைய வளர்ப்பு வந்து எப்படி அவனை கொண்டு வர்றாங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா அவன் வந்து பெரிய ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும் அவனை ஸ்டார்டிங்கில் இருந்தே அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான். நான் அவனுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என்ன எனக்கு தெரிஞ்ச அந்த பாடல்கள், இந்த திறமையான சில விஷயங்கள், மிமிக்ரி, க பேச்சு திறமை பேச்சு திறமை அவனுக்கு சொல்லவே வேணாம், நல்லா இருக்குது. இதே என்ன வந்து நான் நல்லா அவனை கொண்டு வந்தேன்னா, எத்தனையோ யூடியூப்பில் பார்க்குறோம், நிறையா சேனல்களில் குழந்தைகள்லாம் எவ்வளவோ திறமையாக காட்டுறாங்க. அதை மாதிரி கொண்டு வரணும்னு எனக்கு ஆசை. அவங்க அப்பனோட என்ன என்னமோ தெரில, அதை நான் அங்கே இருந்தால் தான் நடக்கும். அப்படி பார்க்கும்போது நான் அங்கே தான் இருக்கணும். நான் எங்கே இருந்துக்கிட்டு அங்கே போய் அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்க முடியாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் அங்கேருந்து அவனை பார்த்துக்கிட்டு அவன் கூட விளாண்டு அவனை என் மடியில் படுக்க போட்டு தூங்க வச்சு, அவன் தூங்குனதுக்கப்புறம் தொட்டியில் போட்டு அவங்க அப்பங்கிட்ட போய் மாடியில் போய் அவனை போய் படுக்க வச்சு தூங்குடான்னு சொல்லிட்டு நான் வந்து கீழே வந்து இருக்கணும், பிள்ளை குட்டிகளோடு இருக்கணும்னு ஆசை. நான் எது இப்போ எதை வந்து இப்போ நான் சூஸ் பண்ணுறதுன்னே தெரியலை, ஒரே குழப்பத்தில் இருக்கேன். இந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு ஒரு இவ சொல்கிறத பார்த்தாலும் இப்போ நடக்கிறத பாருங்கிறா, அந்த பக்கம் போனால் என்னுடைய குழந்தைகள், என் பேரன், என் குடும்பம்னு இருக்கணுங்கிறது ஒரு பக்கம். இது எதை நான் சூஸ் பண்ணுறது நான் குழப்பத்தில் இருக்கேன். எதுங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? ஏன்னா நான் எதையுமே உங்கள்கிட்ட தான் தீர்மானிக்கிறேன். இப்போ எனக்குன்னு சொல்லி எங்கள் அம்மா இருந்துச்சு, எதாக இருந்தாலும் வந்து எங்கள் அம்மா கிட்ட பேசுவேன். ஏம்மா இப்படி இருக்குது, இவ இப்படி பண்ணுறா, என்னை இப்படி இப்படி கீறி காயப்படுத்தி வச்சுருக்கா, நேற்று இப்படி பரிச்ச பஞ்சாயத்து அப்படின்னா எங்கள் அம்மா எனக்கு ஆறுதல் சொல்லும். அங்கே போகாதடா, வைக்காதடா, போடா உன் பொண்டாட்டிக்கிட்ட போடா, மருமகள்கிட்ட போடா அப்படின்னு சொல்லி பேசும். அந்த அம்மாவும் இல்லை. அப்போ நான் யார்கிட்ட போவேன்? எனக்கு அம்மாவுக்கு அம்மாவாக உங்கள்கிட்ட தான் நான் வர்றேன். என் தங்கச்சியை தான் எனக்கு அம்மா. நீங்கள் எனக்கு பதிலை சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், நான் எந்த முடிவை தேர்ந்தெடுக்கிறதுன்னு. சரியா? மற்றதை சாயங்காலம் பேசலாம். பாய்.